தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை தமிழகத்திலே கலைகள் வாழவும் கலைஞர்கள் எழுச்சி பெறவும் மாண்பு.
சங்கமம் நாட்டுப்புற கலைகளின் சங்கமம், அட கலை பண்பாட்டு துறையின் நீங்கள் பெருவிழா நடக்குதுங்க. நம்ம கலை பண்பாட்டு துறையின் இங்கு பெருவிழா நடக்குதுங்க. திருவிழா திருவிழா வேலூர் சங்கமம் திருவிழா. நானே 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 நானே. திருவிழா திருவிழா வேலூர் சங்கமம் திருவிழா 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 வேலூர் சங்கமம் திருவிழா. கலை பண்பாட்டு துறையின் இங்கு திருவிழா நடக்குதுங்க. நம்ம கலை பண்பாட்டு துறையின் இங்கு திருவிழா நடக்குதுங்க. திருவிழா திருவிழா வேலூர் சங்கமம் திருவிழா.
துணை இயக்குனர் அவர்களே, மற்றும் இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற நம்முடைய மாவட்ட
இரண்டாவதாக முனுசாமி என்பவர் தெருக்கூத்துக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இருபதாயிரத்துக்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. அடுத்தபடியாக முனுசாமிக்கு தெருக்கூத்து மற்றும் இருபதாயிரம் காசோலை வழங்கப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து சவுந்தரராஜன் தவில், பேர் சவுந்தரராஜன் தவில் அவருக்கும் இருபதாயிரத்துக்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக கலை நன்மணி விருதாளர்கள் முதலாவதாக காதர், அதைத் தொடர்ந்து கு சரவணன் தப்பாட்டம் ஆறாயிரம்.
நம்முடைய வேலூரும் உண்டு என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாவட்டத்தின் மக்களின் சார்பில் நாம் நெஞ்சார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இரண்டு நாள் விழாவிலே நம்முடைய ஒருங்கிணைந்த வட ஆற்காடு மாவட்டத்தை, அதாவது திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டத்தை சார்ந்த கிராமிய கலைஞர்கள் நானூறு பேர் நேற்றும் இன்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளை இந்த மேடையிலே நடத்தி காட்டி நாமெல்லாம் அவற்றை கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றோம். அதை போல இன்று இந்த மிகச் சிறப்பாக கிராமிய கலைகளை நடத்தி கொண்டிருக்கிற பதினைந்து கலைஞர்களுக்கு இந்த மேடையிலே அவர்களுக்கு மாவட்ட மாவட்ட அளவிலான பரிசுகளை இப்பொழுது வழங்க இருக்கிறோம். இதற்கு பின் இந்த தேர்வு பெற்ற மாவட்ட அளவிலான கலைஞர்களுக்கு மாநில அளவிலும் தேசிய அளவிலும் கூட பரிசு வழங்குவதற்கு நம்முடைய அரசு முடிவு செய்து அந்த பரிசுகளை வழங்கி கிராமிய கலைஞர்களை ஊக்குவிக்கிறது. கிராமிய கலைகளின் மூலம் நல்ல கருத்துக்கள், சமுதாயத்திற்கு வேண்டிய நல்ல கருத்துக்களை மக்கள் மனதில் நம்முடைய விடுதலை போராட்ட காலத்தில் இருந்து மக்களுக்கு சமுதாய கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இயந்திரமாக, ஒரு நல்ல தகவல் தொடர்பு மையமாக கிராமிய கலைகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் கலை பண்பாட்டுத்துறை அதிகாரிகளிடம் இதை சொன்னோம். நீங்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிற போதை ஒழிப்பு, அதை போல இந்த விஷயங்களை கூட இந்த கலை நிகழ்ச்சிகளிலே நீங்கள் பரப்ப வேண்டும் அனைத்து மாவட்டங்களிலும் என்பதை அவர்களுக்கு சொல்லி இருக்கிறோம். இந்த